72 நாளைக்கு பிறகு கரூர் இன்சிடென்ட்டுக்கு பிறகு பேசுகிறாரு. தமிழ்நாட்டில் பேசல, புதுச்சேரியில் போய் பேசுகிறாரு. ஒரு 12 நிமிஷம் ஸ்பீச், ஒன்றும் பெருசாக எர்த் ஷேக்கிங்காக ஒன்றுமே இல்லை.
இந்த விஜய் புதுச்சேரி மக்களுக்காகவும் எப்பவும் துணை நிற்பான்.
பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் கண்டிப்பாக இருக்கும், யூனியன் டெரிட்டரியில் இல்லாமல் இருக்காது. இப்போ பிடிஎஸ் டிஸ்ட்ரிபியூஷனு அங்கே இல்லைன்றது தவறான கருத்து என்னை பொறுத்த வரைக்கும். அப்படி அதுக்கு வாய்ப்பே இல்லை.
இந்திய அளவில் ரேஷன் கடைகளே இல்லாத மாநிலம் புதுச்சேரி தான். ஏழை எளிய மக்களுக்கு வாழ்வாதாரமே ரேஷன் கடைகள் தான். மற்ற மாநிலங்கள்ல இருக்கிற மாதிரி இங்கேயும் அரிசி, சர்க்கரை, பருப்பு, கோதுமை, எண்ணெய்னு அனைத்து பொருட்களும் வழங்கும் முறை சீராக்கப்பட வேண்டும்.
பிஜேபியை விமர்சனம் பண்ணது அங்கே ஒன்றிய பாஜகன்னு ஆரம்பிக்கிறார். தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, புதுச்சேரிக்கும் ஒன்றும் செய்யலை அவங்க கவர்மெண்ட் இருந்தாலுன்றாரு. பட் ரங்கசாமியை பாராட்டுறாரு. பிஜேபி வெறுக்கத்தக்க கட்சி, அரசியல் ரீதியாக ஒதுக்கப்பட்ட கட்சினா அந்த பிஜேபியோட கூட்டணி இருக்கிற ரங்கசாமியை மட்டும் நீங்கள் எப்படி பாராட்டுவ? இது என்ன முரண்பாடு? கொள்கை எதிரி பிஜேபி, அரசியல் எதிரி திமுகன்னு நீங்கள் பிரகடனப்படுத்துறீங்க. கொள்கை எதிரியோட கூட்டணி சேர்ந்திருக்க என்ஆர் காங்கிரஸ் எப்படி நீ பாராட்டுவ? முரண்பாடுகளின் மொத்த உருவமாகத்தான் விஜய் மாறிக்கொண்டிருக்கிறார். அப்போ நீங்கள் பிஜேபி எதிர்ப்பு என்பது போலித்தனமானதா, உண்மைக்கு மாறானதா, பொய்யானதா? புதுச்சேரி அரசு நல்ல அரசா இல்லையா என்பதற்கான அளவுகோல் உங்களுக்கு அவங்க சலுகை காமிச்சாங்கன்றது இருக்கக்கூடாது.
வேற ஒரு அரசியல் கட்சி நடத்துற நிகழ்ச்சியாகவே இருந்தாலும் அந்த நிகழ்ச்சிக்கு தன்னெழுச்சியா வர நம்ம மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து பாரபட்சமே காட்டாம இந்த கவர்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த புதுச்சேரி கவர்மெண்ட்டுக்கும் நம்ம புதுச்சேரி சிஎம் சார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
இந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியல் ஹப்பா வந்து பாண்டிச்சேரியை மாத்துவாங்க. பாண்டிச்சேரியோட இட பரப்பளவுன்றது எவ்வளவு சின்னது?
இல்லைங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதெல்லாம் வெத்து வார்த்தை.
இங்க ஒரு IT company உருவாகணும்ன்றத எண்ணமே இல்லை. அதை பத்தி யார் பேசினாலும் அது அவங்க காதுல விழவே விழல.
திருப்பரங்குன்றத்தை பற்றி அவர் இன்றைக்கும் பேசாதது அவர் ஏன் நழுவி ஓடுகிறார், அது பிஜேபியை பகைத்துக் கொள்ள அவர் விரும்பவில்லை என்பதை காட்டுகிறது. ஆடாம் ரிலீஸ் ஆகுது ஜனநாயகன் படம் பொங்கலுக்கு வருதா?
சம்பவம்.
திங்க் படம் ரிலீஸ் ஆகி 2 வாரம் பொறுத்து அவருடைய அரசியலில் பெரிய மாற்றங்கள் இருக்க வாய்ப்பு இருக்கிறது.
ஆடியோ.